ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே இந்த பழனி வேலை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. அவர் வந்து ராத்திரி ஃபுல்லாக அந்த சுகன்யா புலம்ப திட்டன்னு எல்லாம் இருக்க, அவர் அதனால் கடையிலலாம் தூக்கம் வர, அதை உடனே பார்த்து புது மாப்பிள்ளை நைட்டு தூங்காமல் என்ன செஞ்சுட்டு இருப்பாரோ உனக்கு தெரியாதா, ஏன் அவன் தூங்காமல் இருந்தான்னு தெரியாதா அப்படின்னு வந்து நக்கல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே குமரேசன் மாமாவும் இந்த பக்கம் பாண்டியனும். பாண்டியன் ஒரே வந்து ஓ அப்படின்னு அவர் ஷையெல்லாம் ஆகிட்டு இருக்காரு, ஒழுங்காக ரெஸ்ட் எடுறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து அந்த சுகன்யா கால் பண்ணி எங்கே இருக்கீங்க, எப்போ வருவீங்க, எப்போ வருவீங்கன்னு நம்மளுடைய கமெண்ட்டில் மதன் வந்து சொல்லியிருப்பார். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மைனா படத்தோட ஹீ இப்போ இன்ஸ்பெக்டர் ஒய்ஃப் ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி தான் வந்து பிஹேவ் பண்ணுறாங்க இவங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் என்ன பண்ணுறீங்க, என்ன எனக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டிங்களா, என்ன கடையில் தான் இருப்பீங்களா அப்படின்னு வந்து பேசிட்டு, ச செந்தில் இல்லைன்னு கடையை பார்த்துக்கிறாங்கன்னா அப்போ எனக்கு யார் இருக்கா அப்படின்லாம் வந்து பேசிட்டு டக்குன்னு வெளியே வந்து கோமதியை பார்த்தோன்னே வாய்ஸே மாற்றுறாங்க, டோனெல்லாம் மாற்றி அப்படியே நடிப்பை போடுறாங்க. என்னாச்சு, பரவாயில்ல வாங்க, சாப்பிட்லையா அப்படின்னு கேட்டு வச்சிடுறாங்க. இதுக்கு நல்லா இப்போ தங்கமயிலுக்கு வந்து இப்போ பெரிய ஷாக் ஆகிடுது. சரவணா வந்து நான் ஆஃபீஸ் வரேன்னு சொன்னதுனால இவங்க குடு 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 குடுன்னு ஓடி வந்து ஆஃபீஸ்க்குள்ளே இருந்து அப்படியே வேர்த்து விறுவிறுத்து படிக்கட்டு இறங்கி வந்ததுனால தான் மூச்சு வாங்குதுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு வண்டியில் ஏறி வராங்க. இதில் இப்போ பாண்டியன் என்ன பண்ணுறாருன்னா நேராக மீனாவோட அப்பாவை பார்க்க போக அங்கே ரவியை வந்து பார்த்து பேசி எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்படாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, செந்தில் இங்கே பார்த்துப்பான உடனே கதிரும் அங்கே வந்துடுறாரு. அண்ணன் கூட உறுதுணையாக இருக்கேன், அண்ணனுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு. நான் சொல்கிறதெல்லாம் கேட்க, நான் சொல்லி என்கிட்ட பெர்மிஷன் வாங்கி எல்லாத்தையும் நீ செய்கிற, என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாரு. அவங்களும் கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்து எல்லாரும் வந்து தங்கமயில்கிட்ட வேலை எப்படி போச்சுன்னா அவங்க என்னென்னமோ கதையாக விட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா வேற, நான் வரேன், நானும் அவரை பார்க்க வரேன், நம்ம குடும்பத்தில் சொந்தக்காரங்களுக்கு ஒன்றுனா பார்க்கறதுக்கு நம்ம வராமல் எப்படி அப்படின்னு பாவமாக முகத்தை வச்சுக்க, அட பாவி உலகமாக நடிப்புடா சாமி அடையங்கப்பாங்கிற மாதிரி முழிக்கிறாரு இந்த பக்கம் பழனிவேல். இந்த சமயத்தில் டக்குன்னு ஒரு விஷயத்த கேட்குறாரு பாண்டியன், இல்லை எதுவும் நீ வந்து இப்போ கோயிலுக்கு எதுவும் போனியாம்மா அப்படின்னு அரசியை பார்த்து கேட்டு, அங்கே ஏதோ ஒரு பையனோட நீ பேசிக்கிட்டு இருந்தான்னு துரைராஜ் என்னை பார்த்து சொன்னார் அப்படின்னு சொல்ல உடனே அவர் கண்ணே தெரியாது அப்படின்ட்டாரு பழனிவேல். இவங்க நான் போய் போனேன், நான் பசங்கள்ட்டே பேச மாட்டேன்னு நடிப்பை போடுறாங்க அரசி. ஆனால் கோமதிக்கு இது ஒரு ஷாக் ஆகுது, சந்தேகம் வருது. ஆனால் இப்போ சுகன்யாவுக்கு தெரியும் யாரோட பேசியிருப்பாங்கன்ட்டு. ஸோ சுகன்யா அந்த சந்தேகத்தை கோமதி மனசுலேருந்து விளக்குற மாதிரி வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாச்சும் தள்ளி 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 அரசியை துரத்தி விடுற வேலை, ஓடி போக வைக்கிற வேலை நடக்க போகுது. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.